கிறிஸ்துவின் பிரியமான சகோதர சகோதரிகளை தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன் இன்று நமது தியானத்துக்காக கொடுக்கப்பட்ட திருப்பாடல் ஆனது முப்பத்தி நான்கு இத்திருப்பாடலில் மொத்தம் இருபத்தி ரெண்டு வசனங்களை உள்ளடக்கியது இதில் நாம் முதல் எட்டு வசனங்களை நாம் இன்று தியானிப்போம் இத்திருப்பாடலின் தலைப்பு என்னவென்றால் ஆண்டவர் அளிக்கும் மீட்பை நினைத்து அவரை போற்றி புகழ வேண்டும் என்பதே இத்திருப்பாடலின் தலைப்பாக அமைந்திருக்கின்றது இத்திருப்பாடலின் அடிப்படை கருத்து என்னவென்றால் துன்பொருவர் மேல் இறைவன் காட்டும் கருணையும் இரக்கத்தையும் பற்றி இத்திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு தெல்ல தெளிவாக எடுத்து கூறுகின்றார் பிரியமானவர்களை இத்திருப்பாடலுடைய பின்னணி என்னவென்றால் இத்திருப்பாடலை நாம் இரண்டு வகையாக நாம் பிரிக்கலாம் ஒன்றாவது இறைவசனம் ஒன்றிலிருந்து பத்து முடிய உள்ள வசனத்தை நாம் தியானிப்போமானால் அது கடவுளுக்கும் மக்களுக்கும் இடையே உள்ள உறவை எடுத்துரைக்கின்றது இறைவசனம் பதினொன்னிலிருந்து இருபத்தி ரெண்டு முடிய உள்ள வசனம் நமக்கு எது எடுத்துரைக்கின்றது என்றால் நீதிமொழிகள் நூலில் நடைபாதையில் இருக்கும் நல்லோருக்கும் தீயோருக்கும் நடக்க இருப்பதை பற்றி ஆண்டவர் எடுத்து கூறுகின்றார் என்பதை பற்றி இத்திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு எடுத்து கூறுகின்றார் பிரியமானவர்களே ஒருவேளை இத்திருப்பாடல் தாவீது பாடிய ஒரு பாடலாக கூட இருக்கலாம் என்று அறிஞர்கள் கூறுகின்றார்கள் பிரியமானவர்களே ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன் அவர் புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும் என்று இத்திருப்பாடலில் முதல் வசனமாக அமைந்திருக்கின்றது ஆண்டவரை நாம் எக்காலமும் போற்றி புகழ வேண்டும் நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை போற்றி புகழும் ஆண்டவர் நம்மோடு பயணிக்கின்றார் நம் நாவில் ஆண்டவர் குடிகொண்டு இருக்கின்றார் ஏனென்றால் அவர் படைத்த இந்த உடல் அவருக்காக நாம் அர்ப்பணிக்க வேண்டும் என்பதை பற்றி தான் முதலாவது வசனம் நமக்கு எடுத்து கூறுகின்றது இரண்டாவதாக நாம் பார்ப்போம் என்றால் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன் ஆண்டவரை நான் எப்பொழுது பெருமையாக பேசுவேன் நான் எவ்வாறு பெருமையாக பேசுவேன் என்றால் நாம் சிலரை எடுத்துக்கொள்வோம் சிலர் செல்வத்தை பற்றி பெருமையாக பேசுவார் மற்றும் சிலர் தெய்வங்களை பற்றி மிகவும் பெருமையாக பேசுவார் சிலர் திறமையும் அவரிடம் இருக்கக்கூடிய ஞானத்தையும் திறமையும் பற்றி அவர் பெருமையாக எடுத்து பேசுவார் ஆனால் அடியான் மட்டும் ஆண்டவரை மட்டுமே அவன் பெருமையாக பேசுவான் ஏனென்றால் அவனுடைய உயிர் ஆண்டவனுக்கு மட்டுமே என்ற ஒரு உரிமையோடு அவன் ஆண்டவரை மட்டுமே தான் அவன் பெருமையாக பேசுவான் கிறிஸ்துவின் பிரியமானவர்களே எளியோர் எளியோர் என்றாலே ஒரு தாழ்வானவர் ஆண்டவருடைய உதவியை நாடுபவர் இஸ்ரேலின் கடவுளை நம்பி தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அவன் அர்ப்பணிப்பவர் அவரை தான் இத்திருப்பாடலில் எளியோர் என்று திருப்பாடல் ஆசிரியர் குறிப்பிட்டுள்ளார் ஆண்டவரை பெருமைப்படுத்தி அவருடைய துணையை நாம் நாட வேண்டும் கிறிஸ்தவின் பிரியமானவர்களே நாம் எவ்வாறு ஆண்டவருடைய துணையை நாம் நாட வேண்டும் என்றால் நம்மிடம் இருக்கக்கூடிய குற்றங்கள் குறைகள் அனைத்தையுமே ஆண்டவரின் பாதத்தில் நாம் சமர்ப்பிக்க வேண்டும் அவ்வாறு நாம் சமர்ப்பிக்கும் பொழுது ஆண்டவருடைய துணையை நாம் நாடுவோம் ஏனென்றால் இவ்வுலகில் வாழும் நாம் அனைவரும் மனிதனுடைய துணையை நாடாமல் ஆண்டவருடைய துணையை நாட இத்திருப்பாடல் ஆசிரியர் நம்மை அழைக்கின்றார் ஆண்டவரை நோக்கி பார்த்து அவரது இறக்கத்தை நாம் நாட வேண்டும் அவரை கூவி அழைக்கும் பொழுது ஆண்டவர் நமக்காக நிச்சயமாக அவர் செவி கொடுப்பார் ஏனென்றால் நாம் ஆண்டவருக்காக படைக்கப்பட்டவர்கள் ஆண்டவரோடு இணைந்து நாம் வாழ வேண்டும் என்பதற்காகவே நாம் ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொரு நொடியும் ஆண்டவரை நாம் கூவி அழைக்க வேண்டும் நாம் அவ்வாறு கூவி அழைக்கும் பொழுது அவர் இரக்கத்தையும் அவரிடம் இருக்கக்கூடிய அன்பையும் நம்மிடம் பொழிய செய்கின்றார் அவர் தம் தூதன் என்பதன் பொருள் என்னவென்றால் ஆண்டவரின் துணையாளர்களையும் ஆண்டவரையும் அவருடைய செயல் ஆற்றலையும் குறிக்கின்றது ஆண்டவருடைய துணையாளர் யார் என்றால் அவரிடம் இருக்கக்கூடிய அந்த பேரன்பும் இரக்கமும் தான் அது ஒரு துணையாளராக இருக்கும் என்று இத்திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு எடுத்து கூறுகின்றார் பிரியமானவர்களே ஆண்டவர் எத்துணை நல்லவர் அவரை நாம் சுவைத்து பார்க்க வேண்டும் அவரை நாம் சுவைக்கா வீட்டில் நம் நாம் இவ்வுலகில் வாழ்வது ஒரு அர்த்தமுள்ள ஒரு வாழ்வாக மாறிவிடும் ஏனென்றால் ஆண்டவர் மிகவும் நல்லவர் அவர் இரக்கத்தை பொழியக்கூடியவர் அவர் இரக்கத்தை காட்டுபவர் நம் அவ்வாறு ஆண்டவர் இயேசுடைய இரக்கத்தை நாம் பெறும்பொழுது அவருடைய அன்பை நாம் சுவைக்கின்றோம் ஒவ்வொரு நாளும் நாம் அவருடைய இரக்கத்தை பெறும் பொழுது நம் அவருடைய அன்பை தன்வசம் நாம் ஈர்த்து கொள்கின்றோம் அவ்வாறு கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்வும் சரி நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் சரி ஒரு ஆசிர்வாதமாக நாம் மாறுகின்றோம் கிறிஸ்துவின் பெரிய மாணவர்களை ஆண்டவர் நெருங்கிய உள்ளங்களுக்கு ஒரு உரம் அளிப்பவராக இருக்கின்றார் அவர் எவ்வாறு நெருங்கிய உள்ளங்களுக்கு ஒரு உரம் அளிப்பவராக இருக்கின்றார் என்றால் நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை கூப்பிடும் பொழுது நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நோக்கி மன்றாடும் பொழுது அவர் நமக்கு நிச்சயமாக செவி கொடுக்கின்றார் அவ்வாறு அவர் செவி கொடுப்பதன் மூலம் நமக்கு ஒரு உரம் அளிப்பவராக இருக்கின்றார் ஒரு பலன் ஊட்டுவதராக இருக்கின்றார் நமக்கு தேவையான அனைத்தையும் தருபவராக அவர் இருக்கின்றார் கிறிஸ்தவின் பிரியமானவர்களை இன்று நமது தாயம் திரு அவை புனிதர்களாகிய புனிதர் பேதுரு புனிதர் பவுல் அவர்களுடைய நினைவு நாளை இன்று கொண்டாடுகின்றது இரண்டு பேருமே தங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே ஆண்டவருக்கு அர்ப்பணித்து வாழ்ந்தார்கள் பெய்தொரு நற்செய்திய துணிவோடு அவர் மக்களுக்கு எடுத்து உரைத்தார் புனித பவுல் அவரும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஆண்டவருக்காக அர்ப்பணித்து ஆண்டவருக்காக தன் உயிரை தியாகம் செய்தார் பிரியமானவர்களை நாமும் அவர் இருவரைப் போல வாழ ஒவ்வொரு நாளும் நாம் முயற்சிப்போம் அவ்வாறு முயற்சிக்கும் பொழுது ஆண்டவர் இயேசுனுடைய தியாகமும் அவருடைய இரக்கமும் நமது குடும்பங்களிலும் நமது பிள்ளைகளின் மீதும் இறங்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த ஜபத்தை நாம் செய்வோம் அன்பின் பரலோக பிதாவே ஒவ்வொரு நாளும் உமது அளவில்லா இறக்கத்தை பொழிந்து எங்களை காத்து வரும் எங்கள் நல்ல பிதாவே எங்கள் இருகரம் குவித்து உம்மை போற்றுகின்றோம் உம்மை புகழ்கின்றோம் எங்கள் வாழ்வில் வரும் துன்பங்கள் துயரங்கள் மத்தியில் உம்மை கூவி அழைக்கும் பொழுது எங்களுக்கு செவிசாயும் ஆண்டவரே எங்கள் வாழ்நாள் முழுவதும் உமது அன்பை போற்றி புகழ வேண்டும் என்றும் உமது அன்பை நாங்கள் சுவைத்து பார்க்க வேண்டும் என்றும் சுவைத்து பார்த்த அன்பை மற்றவரோடு பகிர்ந்து வாழவும் எங்களுக்கு தேவையான அருளை பொழிந்தருளும் உம் திருக்குமாரான இயேசு கிறிஸ்துவலியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆமை